கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் மணலூர்பேட்டை அருகே தென்பெண்ணை ஆற்றின் தென்கரையில் திருக்கோவிலூருக்கும் திருவண்ணாமலைக்கும் இடையில் அமைந்துள்ளது adhithiruvarangam அரங்கநாயகி தாயார் சமேத அரங்கநாதர் கோவில். விஷ்ணுவின் முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தின் போதே நிறுவப்பட்ட கோவிலாக இந்த ஆலயம் பார்க்கப்படுகிறது. வைணவ சமயத்தினரின் வழிபாட்டு தெய்வமாக இருக்கும் திருமாலுக்கு 108 திவ்ய தேசங்கள் மிகவும் பிரபலமானவையாக இருக்கின்றன. ஆனாலும் அதைவிடவும் சிறப்பு வாய்ந்த பழமையான ஒரு திருக்கோவில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. விஷ்ணுவின் முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தின் போதே நிறுவப்பட்ட கோவிலாக இந்த ஆலயம் பார்க்கப்படுகிறது. இதனை பழங்காலத்தில் உத்தரங்கம் அல்லது ஆதிரங்கம் என்று அழைத்துள்ளனர். தற்போது இது ஆதி திருவரங்கம் என்று வழங்கப்படுகிறது. தற்போதைய திருச்சி திருவரங்கம் கோவிலுக்கு முன்பு தோன்றியதால் இந்த கோவில் ஆதி திருவரங்கம் என அழைக்கப்படுகிறது. திராவிட கட்டிடக்கலை கொண்டு இடைக்கால சோழர்களால் இக்கோவில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. பின்னர் விஜயநகர அரசர்கள் காலத்தில் கோவில் விரிவாக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த கோவில் 5 ஏக்கர் பரப்பளவில் உள்ளது. இங்கு ஒரு வரலாற்று கால தானிய சேமிப்பு களஞ்சியம் உள்ளது. இந்த அரங்கநாத பெருமாள் மகாபலி சக்கரவர்த்தி மற்றும் ஆழ்வார்களுக்கு முற்பட்டவராக இருந்தார் என நம்பப்படுகிறது. திருமணம் நடைபெற வேண்டியும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் இக்கோவிலுக்கு பக்தர்கள் அதிக அளவில் வருகின்றனர். அனைத்து முகூர்த்த நாட்களிலும் இந்த கோவில் உள் மண்டபத்தில் அதிக அளவில் திருமணங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இக்கோவிலில் தற்போது பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. வரலாறு: சோமுகன் என்ற அசுரன் கடுமையான தவம் செய்து பல வரங்களை பெற்றான். இதனால் பூமியையும் சர்வ லோகத்தையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர முனிவர்களையும் தேவர்களையும் அடிமைகள் ஆக்கியதுடன் பிரம்மாவிடம் இருந்து வேத மந்திரங்களையும் பறிமுதல் செய்தான். மேலும் அவன் அந்த வேதங்களை கடலுக்கு அடியில் மறைத்து வைத்தான். எனவே முனிவர்களும் தேவர்களும் தங்களை காத்தருள அரங்கநாதரிடம் வேண்டினர். இதையடுத்து அரங்கநாதர் மச்ச அவதாரம் மீன் வடிவம் எடுத்து சோமுகனை கொன்று கடலுக்கு அடியில் வைத்திருந்த வேதங்களை மீட்டு எடுத்து வந்தார். பின்னர் ஆதி திருவரங்கத்தில் வைத்து perumal பிரம்மாவுக்கு மீண்டும் வேதங்களை அளித்ததாக வரலாறு கூறுகிறது. ஆலய அமைப்பு: அரங்கநாதர் கோவில் தென்பெண்ணையாற்றின் தென்கரையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம் அமைந்துள்ளது. அதன் இடது புறத்தில் அரங்கநாயகி தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். கிருதயுகத்தில் சுரத கீர்த்தி என்னும் தொண்டை மன்னவன் புத்திர பாக்கியம் இல்லாமல் மிகவும் வருந்தினார். அப்போது நாரதர் அறிவுரைகளுக்கிணங்க இத்தலத்தில் பாம்பனை மேல் கண் வளரும் திருவரங்கநாதனை மனைவியுடன் வந்து வேண்ட 4 மகன்களைப் பெற்று மகிழ்ந்தான்.
சந்திரன் ஒரு சமயம் தனது மனைவிகளின் சாபத்தால் கலைகள் மறைந்து ஒளி மங்க இங்கு வந்தடைந்து பகவானை வேண்டி கலைகள் மீண்டும் வளரப் பெற்றான். சந்திரன் கோயிலின் தென் கிழக்கில் உள்ள புஷ்பகரணியிலிருந்து தவம் செய்ததால் அந்த குளத்துக்கு சந்திரபுஷ்பகரணி என்று பெயர் உண்டாயிற்று. சில காலம் சென்றவுடன் தேவர்கள் மீளவும் சுவாமியை தமது திவ்ய ஸ்தானத்துக்கு எழுந்தருள வேண்டும் என்று வேண்ட அங்கிருந்த முனிவர்களும் மற்றவர்களும் சுவாமியை விட்டு பிரிய மனம் வராமல் பரிதவித்தனர். அப்போது விஸ்வகர்மா என்கிற தேவ தச்சனை perumal வரவழைத்து தம்மைப் போல் ஒரு திவ்ய மங்கள விக்கிரகத்தை உருவாக்கும் படி நியமித்தார். அதன்படி அவரும் செய்யபகவானும் அந்த பிம்பத்தில் சாநித்தியமாகி மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இக்கோயிலின் ராஜகோபுரமானது உயரம் குறைந்த மொட்டை கோபுரமாக உள்ளது. மேலும் கோயிலானது உயரமான கருங்கல் சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. இக்கோவில் 2 ஏக்கர்கள் 8100 சதுர மீட்டர் பரப்பளவில் 2 திருச்சுற்றுகளுடன் உள்ளது. கருவறையில் உள்ள ரங்கநாத perumal உருவமானது சயன கோலத்தில் 29 அடி 8.8 மீட்டர் சுதையில் உருவானவரே என்றாலும் தைலக்காப்பு எல்லாம் இல்லாமல் அழகாக இருக்கிறார். இவர் நீட்டி படுக்க 24 அடி நீளம் உள்ள படுக்கை வேண்டியிருக்கிறது. அத்தனை பெரிய வடிவத்தார். தலைப்பகுதியில் ஆதிசேஷன் தன் 5 தலைகளுடன் குடையாக உள்ளது. சீதேவியின் மடியில் தலை சாய்த்து பூதேவி அடி வருட பள்ளி கொள்கிறார். மேலும் தலைப்பகுதியில் கருடன் வணங்கிய கோலத்தில் உள்ளார். வலக்கையை தலை கனைத்து இடக்கையை உயர்த்தி பிரம்மாவுக்கு உபதேசிக்கின்ற நிலையில் உள்ளார். கருவறை முன்பு ஆழவார் மண்டபம் உள்ளது. தாயார் ரங்கநாயகிக்கு தனியாக ஒரு கருவறை அமைக்கப்பட்டுள்ளது.
perumal மச்சவதார ஸ்தலம். வர்காசுரன் என்ற அரக்கன் கடல்ல ஒளிச்சு வச்சிருக்கார். 4 வேத தர்மத்துல இருந்து அநீதி பண்ணி கடல்ல எப்படி ஒளிச்சு வச்சிருக்கார் அந்த சூரன், பரமாசூரன். அந்த சூரனை மீட்டு மச்சவதாரம் எடுத்து அந்த 4 வேதங்களை காப்பாற்றி பிரம்மாவுக்கு ஒப்படைத்து லோகத்துக்கு பரப்புறார். அதனால மச்சவதார ஸ்தலம் வர காரணம். மகாலட்சுமி தாயார் பிரம்மாவுக்கு 4 வேதங்களை உபதேசிக்க perumal, சந்திரனுக்கு சாப விமோசனம் செய்த perumal, சந்திரனுக்கு சாப விமோசனம் செய்த perumal, உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி பூமாதேவி திருவடி சேவை. சந்திரனுக்கு சாப விமோசனம் செய்த perumal. சந்திர புஷ்கரணி தீர்த்தம் தடாகம் கருடாழ்வார் ஒரு புஜத்தை பெருமாளுடைய ஒரு புஜத்தை தன்னுடைய புஜத்தை காத்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்கார் கருடாழ்வார்.
இவரை தரிசித்து விட்டு வெளியே வந்தால் ஆண்டாள், ராமர், லட்சுமணர், சீதா, பவ்ய ஆஞ்சநேயர் சந்நிதி, perumal பாதம், பலவித இசை எழுப்பும் ராமர் சிலை, ஆழ்வார் சந்நிதி, கோவிந்தராஜர் ஆகிய சந்நிதிகள் உட்பிரகாரத்தில் உள்ளன. எதிரில் ஆஞ்சநேயருக்கு தனி சந்நிதியும் உள்ளது. தானிய சேமிப்பு பெருங்களஞ்சியம், உணவுக்கூடம் ஆகியவை வெளிப்பிரகாரத்தில் உள்ளது. இதில் உள்ள ராமர் சிலையில் கல் உள்ளிட்ட ஏதேனும் பொருட்களை கொண்டு தட்டினால் அந்த சிலையில் இருந்து பலவிதமான இசை ஒலிகள் உருவாகிறது.
இதனால் தான் அந்த சிலைக்கு பலவித இசை எழுப்பும் ராமர் சிலை என பெயர் கூறப்படுகிறது. வற்றாத நீரில் தீர்த்தவாரி. அரங்கநாத பெருமாளுக்கு மாசி மகத்தன்று 20 கிலோமீட்டர் தொலைவில் மையனூர் கிராமத்தில் உள்ள கருட மலையில் தீர்த்தவாரி நடைபெறும். கருடனுடன் விஷ்ணு இந்த மலையில் இளைப்பாறும் போது தாகம் எடுத்ததால் மலையின் அடிவாரத்தில் உள்ள பாறையில் கருடன் தன் அலகால் பள்ளம் ஏற்படுத்தி அதில் இருந்து தண்ணீரை கொண்டு விஷ்ணுவுக்கு தாகம் தீர்த்ததாக வரலாறு கூறுகிறது. கருடன் தனது அலகால் தோண்டிய சுனையில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் இருக்கும். வற்றாத இந்த தண்ணீரை கொண்டு தான் அரங்கநாதருக்கு மாசிமகத்தன்று தீர்த்தவாரி நடைபெறும். மேலும் இந்த கருட மலையில் இருந்து தான் கெடிலம் ஆறு உற்பத்தியாகி கடலூரில் கடலில் கலக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மணலூர்பேட்டை தென்பெண்ணை ஆற்றில் பொங்கல் பண்டிகையையொட்டி நடைபெறும் ஆற்றுத் திருவிழாவில் ரங்கநாதர், திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். adhithiruvarangam திருத்தலத்தில் ஆலயத்தின் தானியக்களஞ்சியம் பிரமாண்ட தோற்றத்துடன் காட்சி அளிக்கிறது. இந்த நெற்களஞ்சியம் மூன்று பாகமாக பிரிக்கப்பட்டு தானியங்கள் சேமித்து வைக்கப்பட்டன. கீழ்ப்பாகம் நெல் தானியமும், நடுபாகம் கம்பும், மேல்பாகம் கேழ்வரகு தானியங்களும் சேமித்து வைக்கப்பட்டன. வறட்சி காலங்களில் சேமித்து வைத்து மக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் அன்னதானம் செய்யவும் பயன்படுத்தப்பட்டது. நெற்களஞ்சியத்தின் மேற்பாகத்தில் அன்னலட்சுமி தாயார் சிலை சிறப்பாக அமையப்பெற்றுள்ளது. விழாக்கள். இக்கோவிலில் உள்ள மூலவர் 29 அடி நவபாஷாண சிலை என்பதால் தைலக்காப்பு உற்சவம் மட்டுமே நடைபெறும். கோவிலில் வைகுண்ட ஏகாதசி, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, பாரிவேட்டை என ஆண்டுக்கு 12 திருவிழாக்களும் தினசரி 6 கால பூஜைகளும் நடைபெறும். புரட்டாசி, பௌர்ணமி, வைகுண்டா ஏகாதசி மற்றும் சனிக்கிழமைகள். திருவரங்கம் திருவண்ணாமலைக்கும் மணலூர்பேட்டிற்கும் இடையில் உள்ளது. இது திருக்கோயிலூர் மற்றும் மணலூர்பேட்டுக்கும் இடையில் உள்ளது. மணலூர்பேட்டிலிருந்து மினி பஸ், ஆட்டோ, வேன் போன்றவற்றில் செல்லலாம். அரசு பேருந்துகளும் உள்ளன. கோயில் நேரம்: காலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். மதிய நேரத்தில் நடை சாத்தப்படாதது என்பது இக்கோவிலுக்கு தனிச்சிறப்பாகும். முகவரி: ஸ்ரீ ஆதி திருவரங்கம் பெருமாள் கோயில், ஆதி திருவரங்கம் 605 802, கள்ளக்குறிச்சி மாவட்டம்.